அவனின்றி உறக்கமில்லை எனக்கு இந்த இரவில். காற்று. வண்ண ஆடை உடுத்தும் முயற்சியில் தோற்றது வானம். வானவில். ஏதோ எழுத எடுத்த எழுதுகோல் உன் பெயரை எழுதி நின்றது. மறதி. வேகமாக பேசிச் செல்லும் பேருந்துடன் மௌனத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது. சாலை. இயற்கையின் வண்ணங்களை பூசி அழகு போட்டிக்கு தயாராகிறார்கள். பூக்கள். விழுந்த தன்னை எழ வைக்கும் முயற்சியில் தோற்று போனதால் கருப்பு ஆடை பூண்டு வெறுப்பை வெளிப்படுத்தி நிற்கிறது. நிழல். காற்றை காலில் தவம் புரிந்து நில ஒளியை கடன் வாங்கி கொண்டது. தெருவிளக்கு. வளைந்து கொடுத்ததால் ஒரு அழகிய தேசத்தை ஆளும் வாய்ப்பு. வளையல். கோவிலுக்குள் தினம் தினம் நுழையும் கடவுள் பெண். சத்தம் போட்டு ஓடுகிறாள். கண்ணாடியில் சிறைப்பட்ட பெண் காப்பாற்ற யாருமில்லை. கடிகாரத்தின் நொடி முள். சிரித்து கொண்டே இருக்கிறார்கள். அழகாய் உயிரில்லை, அதனால் மகிழ்ச்சியாய். சுவற்றில் மாட்டிய புகைப்படங்கள். அவள் கையில் தூக்கு போட துணிந்ததால் தன் வாழ்நாள் நீட்டிக்கிறது. கைப்பை.
மழைக்காக காத்திருந்த பயிர்கள் சிறு தூறலாய் நனைந்தன. விவசாயியின் வியர்வை துளிகள். நெருப்பு சுடுகிறது, வலியில் அழுகிறது. அடுப்பில் வைத்த பால். கருப்பு உடை அணிந்து வண்ணங்களை சிதறுகிறது. வண்ண தொலைக்காட்சி. இறப்புக்கான ஒத்திகை காணும் நேரத்தில் புதிதாய் பிறக்கிறது கனவு. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app.